அப்ப அது மாதிரி ஒரு இடத்த வந்து முதல்ல நீங்க வாங்கும் பொழுதே வந்து பாருங்க, அந்த இடம் முதல்ல நல்ல இடமா இருக்குதா அப்படின்னு பார்த்து வாங்குங்க. அது என்ன நல்ல இடம்? அப்ப ஒரு வீட்டை நீங்க கட்டுறீங்கன்னா முதல்ல என்ன செய்யணும்? ஒரு நல்ல ஆலோசனை பேர்ல கட்டடத்துடைய நீளங்களை கரெக்டா வைக்கணும், கட்டடத்துடைய அகலங்களை கரெக்டா வைக்கணும், கட்டடத்துடைய உள்ளளவுகளை கரெக்டா வைக்கணும். அப்ப இப்ப நம்ம என்ன பேசுறோம் அப்படின்னோம்னா, நம்ம இன்னைக்கு வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் பேசுறோம். இப்ப சொல்றாங்கல்ல, முதல்ல பழமொழியே இருக்குது, என்ன, மூட்டை பூச்சிக்கு பயந்துகிட்டு வீட்டை கொளுத்தின கதை அப்படின்னு. அப்படின்னா என்ன கதை? முதல்ல வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை என்னன்னு பார்க்க முடியாம அந்த மூட்டை பூச்சியை அடிச்சு கொல்லாம வீட்டை கொளுத்திட்டோம்னா வீடு எரிஞ்சு மூட்டை பூச்சி எல்லாம் சுத்தமா எரிஞ்சிருமல்ல, மூட்டை மூட்டை பூச்சி தொந்தரவு இல்லை இல்லை அப்படின்ட்டு எல்லாம் எரிச்சிட்டு பார்த்தானா எல்லாம் சாம்பலா கிடந்துதான். அந்த மாதிரி கதையா இருக்கக்கூடாது. அப்ப நீங்க ஒரு வாஸ்து பாக்குறீங்கன்னா முதல்ல தலையெழுத்து முதல்ல இடத்த ஃபர்ஸ்ட் நல்லா பார்த்து வாங்குங்க. இடத்துலயே முதல்ல தோத்து போயிட்டா அதுக்கப்புறம் எப்படி வீட்டுல போய் நம்ம ஜெயிக்க முடியும்? வாங்குற இடமே ஒரு நல்ல இடமா பார்த்து வாங்கணுமல்ல. நல்ல இடமா வாங்காம தவறான இடங்களை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள போய் ஒரு நல்ல வீட்டை கட்டினா அவங்க எப்படி ஜெயிக்க முடியும்? ஜெயிக்க முடியாது. இப்ப என்னதான் நான் வண்டிய காரை படுத்து படுத்து ஓட்டுறது, கையை விட்டுட்டு ஓட்டுறது, பைக்கை கா பைக்கை வந்து எக்ஸ்ட்ராட்டர் முறுக்கிட்டு கையிட்டு ஓட்டுறது, இது எல்லா டேலண்ட் எனக்கு இருந்தாலுமே கூட வண்டியில பெட்ரோல் இருக்கணும், அடுத்தது வண்டி வந்து இன்ஜின் நல்லா இருக்கணும், ஸ்டார்ட் பண்ணா துர்ன்னு போயிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தா தானே நம்ம வண்டி கையை விட்டுட்டு ஓட்டுறது, காலை விட்டு ஓட்டுறது எல்லாம் ஓட்ட முடியும். அப்ப அது மாதிரி ஒரு இடத்த வந்து முதல்ல நீங்க வாங்கும் பொழுதே வந்து பாருங்க, அந்த இடம் முதல்ல நல்ல இடமா இருக்குதா அப்படின்னு பார்த்து வாங்குங்க. அது என்ன நல்ல இடம்? மண்ணை போய் எடுத்து வாயில எடுத்து சப்பி பார்த்தா அதை இனிக்குமா, இல்ல டேஸ்டா இருக்குமா? அதான் நல்ல மனையா? அப்படியெல்லாம் இல்லை. அந்த மனை நல்ல மனை அப்படின்னா முதல்ல எந்த ஒரு மனை திசை காட்டும் கருவிக்காக உள்ளதோ அந்த மனை நல்ல மனை. திசை காட்டும் கருவிக்காக அப்படின்னா ஒரு திசை காட்டும் கருவி ஒன்று வச்சு பாக்குறப்ப அந்த திசையோடைய மனை வந்து கரெக்டா கிழக்கு டைரக்ஷன் பார்த்துருக்கணும், இல்ல வடக்கு பார்த்தாப்புல இருக்கணும், தெற்கு பார்த்தாப்புல, இல்ல இல்ல மேற்கு பார்த்தாப்புல. அதாவது நீங்க என்ன திசை மனை வாங்கலாம்னு இருக்கிறீங்களோ அந்த திசை பார்த்து சரியா இருக்கணும். அப்படி இருந்தா அந்த மனையெல்லாம் முதல்ல ஒரு நல்ல மனைன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு மூளைகள்லயே இந்த நீச பகுதி அப்படிங்கக்கூடிய மூளைகள் எல்லாம் தனித்தனியா ஒவ்வொரு பக்கம் சொல்றாங்கல்ல, ஒரு குடும்பத்துல கொண்டாட்டி ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு போயிட்டான், அப்பன் ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு போயிட்டா, ஆத்தா ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு போயிட்டா, ஒவ்வொரு மூலையில ஒவ்வொருத்தர் இழுத்துக்கிட்டு போயிட்டா அவங்க குடும்பம் எப்படி இருக்கும்? அது மாதிரி இந்த மனையில ஒவ்வொரு மூலையும் ஒரு மூளைக்கு இழுத்துட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, வண்டி மாட்டு வண்டி மாடு பூட்டி வந்து ஒவ்வொரு பக்கம் இழுத்துட்டு போன கதையா தான் இருக்கும். அப்ப உங்க வீடு நீங்க பார்க்கக்கூடிய இடமானது ஈசானிய மூலை மட்டும் ஓரளவுக்கு இழுத்துக்கிட்டு இருந்ததுன்னா அந்த மனையெல்லாம் நல்ல மனை வாங்கலாம். அந்த ஈசான மூளை இழுக்காம இப்படி வாயு மூளை ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு, இல்ல தென்மேற்கு மூளை ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு, அக்னி மூளை ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு, இப்படி இந்த மூளைகள் மூன்று விதமான மூளை, ஈசானியத்தை தவிர்த்து வாயு மூளை, அக்னி மூளை, தென்மேற்கு மூளை அப்படிங்கக்கூடிய இந்த கன்னி மூளையெல்லாம் மூளை மூளைக்கு இழுத்துக்கிட்டு போச்சுன்னா வீட்டில் இருக்கிறவங்க எப்படி ஒவ்வொரு மூலையில இழுத்துக்கிட்டு போய் கோச்சிட்டு உட்காருவாங்களோ அது மாதிரி அவங்களை எல்லாம் போய் ஒவ்வொருத்தரையும் சமாதானப்படுத்தணும்ல. சரி வாப்பா தெரியாம ஏதோ நடந்து போச்சுப்பா, உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இனிமேல் ஒழுங்கா நடந்துக்கிறேன்னு போய் அப்பங்கிட்ட மன்னிப்பு கேட்டு, இந்த பக்கம் பொண்டாட்டிக்கிட்டு போய் இனிமேல் உனக்கு பிடிச்ச மாதிரி நான் நடந்துக்கிறேன்னு காலில் விழுந்து பொண்டாட்டிக்கிட்டு மன்னிப்பு கேட்கற மாதிரி இப்படி எல்லாம் நடக்கும். அப்ப நீங்க வாங்கும் பொழுது மனைய கரெக்டா மூலமட்டத்துக்காக எந்த மூலையும் இழுக்காத அளவுக்கு ஒரு மனையை பார்த்து வாங்குங்க. அப்படி வாங்குனீங்கன்னாவே அந்த மனை யோகமான ஒரு மனையாக இருக்கும். இதை நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க தேர்ந்தெடுத்துக்கணும். ரெண்டாவது, எந்த மனையுமே வந்து வாங்குறீங்க அப்படின்னா நீச தெருக்குத்து உள்ள இடத்த தயவு செய்து வாங்காதீங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் சரி பண்ணலாம் அப்படிம்பாங்க. சரி பண்றதுக்கு முன்னாடி நீங்க வாங்க போறதுக்கு முன்னாடி நீச தெருக்குத்து அப்படின்னா இந்த வடக்கு பார்த்த ஒரு பிளாட்டுக்கு வடமேற்கு மூலையிலிருந்து ஒரு தெரு வந்து குத்துனா அது நீச தெருக்குத்து. கிழக்கு பார்த்த ஒரு மனைக்கு அக்னி மூலையிலிருந்து வந்து ஒரு தெரு வந்து குத்துனா அது நீச தெருக்குத்து. மேற்கு பார்த்த ஒரு பிளாட்டுக்கு வாயு மூலையிலிருந்து ஒரு தெரு வந்து, அதாவது மேற்கு பார்த்த பிளாட்டுக்கு தென்மேற்கு மூலையிலிருந்து ஒரு தெரு வந்து குத்துனா அதுக்கு பேர் நீச தெருக்குத்து. அதே மாதிரி தென்மேற்கு மூலை, அதாவது தெற்கு பார்த்த பிளாட்டுக்கு தென்மேற்கு மூலையிலிருந்து ஒரு தெருக்குத்து வந்தனா இதெல்லாம் நீச தெருக்குத்துன்னு பேரு. இப்படி நீச தெருக்குத்து உள்ள மனைய நீங்க தயவு செய்து வாங்காதீங்க. இப்ப வடக்கு பார்த்த ஒரு பிளாட்டு இல்ல எந்த திசை பார்த்த பிளாட்டா இருந்தாலும் சரி, இந்த வடமேற்கு மூலையிலிருந்து வந்து ஒரு தெரு வந்து கண்டிப்பா குத்துச்சு அப்படின்னா நிச்சயம் அந்த வீட்டில் இருக்கிறவங்க உங்களுடைய ஜாதகம் என்னதான் நல்லா இருந்தாலுமே கூட ஒரு நாள் ஒரு பொழுதாவது நிச்சயம் நீங்க கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு சார்ந்த விஷயத்துல ஒரு ஸ்டேஷன் பக்கம் போய் நின்று ஆகணும். இது உங்களுடைய தலையெழுத்து, இது மாறவே மாறாது. நல்லா இது அனுபவத்துல நான் நிறைய கண்டறிஞ்சிட்டேன். இந்த கணவன் மனைவிக்குள்ள ரெண்டு பேத்துக்குள்ளேயும் அந்யோன்யம் இல்லாம சண்டை சச்சரவு, தாம்பத்திய சுகம் சினி சிறக்காம போறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய மனையானது வாயு மூலையிலிருந்து ஒரு தெரு வந்து தாக்கங்கள் குத்தும் பொழுது அந்த வீட்டுல கடன், கணவன் மனைவி அந்யோன்யம் இல்லாம இருக்குது. அப்ப அந்த மனையை தேர்ந்தெடுக்கும் பொழுது இந்த வடமேற்கு தெருத்தாக்கம் இல்லாம நீங்க பாத்துக்குங்க.
அதே மாதிரி தென்கிழக்கு தெற்கா தெருத்தாக்கம், அதாவது தென்கிழக்கு அப்படின்னா கிழக்கு அக்னியிலிருந்து வரக்கூடிய தெருத்தாக்கம். அதாவது தென்கிழக்குங்கிறது ரெண்டு திசை இருக்குது. கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய திசை கிழக்கு அக்னி, தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய திசை தெற்கு அக்னி, ரெண்டு இருக்குது. அப்ப கிழக்கு அக்னியிலிருந்து ஒரு தெரு வந்து அந்த வீட்டுல கண்டிப்பா குத்துனா நீங்க தங்கம் தங்கமா நல்லா சம்பாரிச்சாலும் சரி கண்டிப்பா கடன்காரன் ஆயிருவீங்க, அதுல மாற்றமே இல்லை. கடன் ரீதியான பாதிப்புகள் வந்தே தீரும். அது எதற் காரணமாக? தன்னுடைய பேராசையின் காரணமாக கடன் வாங்கி கொண்டு அது கடைசியில கட்ட முடியாம அவங்க நிறைய வருத்தத்தை அனுபவிப்பாங்க. அப்ப தென்கிழக்கு திசை திசை தெருக்குத்து சிறப்பான பலனை தராது. அந்த தெருக்குத்து வராம நீங்க மனம் வாங்க முதல்ல பழகிக்குங்க. அதே மாதிரி மேற்கு பார்த்த ஒரு பிளாட் அப்படின்னா அதுக்கு தென்மேற்கு மூலை சார்ந்த, அதாவது மேற்கு நிறுதியிலிருந்து வரக்கூடிய தெருக்குத்து உள்ள இடத்த தயவு செய்து வாங்காதீங்க. அப்படி வாங்குனீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனை கொடுத்துரும். என் அனுபவத்துல என்ன பார்த்திருக்கிறோம் அப்படின்னா, மேற்கு அதாவது மேற்கு நிறுதியிலிருந்து வரக்கூடிய ஒரு தெருக்குத்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல ஒழுக்கமான பெண்களாக இருந்தாலும் அந்த பெண்களுடைய ஒழுக்கங்கள் தவறக்கூடிய சூழ்நிலைகள் இயற்கையாகவே வந்து விடுகிறது. நான் பார்த்துட்டேன். ஏன் பார்த்துட்டோம்னா, அவங்களுடைய குடும்பத்துல சின்ன கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்களை அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் நம்ம ஏன் அப்பாவுக்கு பாரமா இருக்கணும், அம்மாவுக்கு ஏன் பாரமா இருக்கணும்னு தன்னுடைய வாழ்க்கையை தானாக தேடிக்கொள்கிறார்கள். அப்படின்னு என்ன, அவங்களா கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு அர்த்தம். காதல் செஞ்சு காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இது எல்லாமே நடக்கக்கூடிய சூழ்நிலை. வாஸ்து உண்மையானா வாஸ்து சத்தியமா உண்மைதான். ஆனா நீங்க அதை கேண்டில் பண்ற விதங்கள் தான் வே வெவ்வேறு விதமா இருக்கும். ஒவ்வொருத்தரும் சொல்ற விதங்கள் வேறமா இருக்கும். அதே மாதிரி தெற்கு பார்த்த ஒரு பிளாட் அப்படின்னா அதுக்கு தென்மேற்கு மூலையிலிருந்து வரக்கூடிய தெருக்குத்து கண்டிப்பா பாதிப்பு கொடுக்கும். என்ன மாதிரி பாதிப்பை கொடுக்குது அப்படின்னா, ஒரு மனிதனுடைய தென்மேற்கு அப்படின்னா ராகு, ராகுனா அந்த எலும்பு வந்து சென்டர்ல இந்த எலும்பு இருக்கும் பாத்தீங்கன்னா ஃபைனல் கார்டும்பாங்க. அந்த தென்மேற்கு மூலை தெருக்குத்து இருந்து ஒரு இடத்துல அவங்க வீட்டை கட்டிட்டாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு வருவது அதிகபட்சம் வெளியூர் வெளிநாட்டு வாழ்க்கையின் மூலம் பொருளாதாரம் வரும். அதே சூழ்நிலையில் அவர்களுடைய ஃபைனல் கார்டு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை நிறைய அடைஞ்சிருக்காங்க. இதை நான் அனுபவத்திலையும் பார்த்திருக்கேன். அப்ப நீங்க தவறான தெருக்கூத்துள்ள இடத்த முதல்ல நீங்க வாங்காதீங்க. நீங்க வாங்கி புட்டு கடைசியில வாங்கிட்ட என்ன பண்றது அப்படின்னா, அதற்கு தகுந்த ஆலோசனையின் பேர்ல அதுல வீட்டை கட்டி பழகணும். தகுந்த ஆலோசனைனா என்ன? உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும். எந்த தெருக்குத்து தப்பா இருக்குதோ அந்த தெருக்குத்துக்கு உண்டான நவகிரக தெய்வம் உங்களுடைய ஜாதகத்துல வலுவா இருக்காரா, இல்ல வலுவில்லாம இருக்காரா, இல்லது கர்ம நட்சத்திரத்துல இருக்கிறாரா அப்படிங்கறதெல்லாம் பார்த்து அதை சரி பண்ணிக்கிட்டு தான் நீங்க அந்த வீட்டுக்குள்ளேயே கட்டணும். இதுதான் முதல்ல நீங்க இடத்தை தேர்வு பண்ணக்கூடிய பரம ரகசியமே இதுதான்.
அப்ப நீங்க ஒரு இடம் வாங்குறீங்கன்னா அந்த இடம் எப்பயுமே சதரமான இடம் வாழ்க்கையில் சகல விதமான பாக்கியங்களையும் தரும். நல்லா புரிஞ்சுக்குங்க. சக சதரமா இருக்கக்கூடிய வாழ்க்கை இடம் உங்களுடைய சகல விதமான அனைத்து பாக்கியங்களையும் தரும். அது என்ன சதரமான இடம்? நாற்பதுக்கு நாற்பது, முப்பதுக்கு முப்பது, அறுபதுக்கு அறுபது, இதெல்லாமே சதரமான இடம். இது சகல விதமான பாக்கியத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி செவ்வகமனை, அதாவது செவ்வகமனைனா ஒரு நாற்பது அடி இருக்குதுன்னா ஒன்னு இஸ்ட் ரெண்டுங்கிற மாதிரி ஒரு நாற்பது அடி இருக்குதுன்னா ஒரு எண்பது அடி, இப்படி இருக்கக்கூடிய மனை மிகுந்த செல்வத்தையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரும். இதை தாண்டி ஒரு நாற்பது அடி இருக்குதுன்னா நூத்தி இருபது அடிக்கு மேல இது இருந்ததுன்னா அந்த மனையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான மனை கிடையாது. அதுல வந்து நீங்க நிம்மதியா வாழ முடியாது. வீட்டை கட்டிட்டு எங்கேயாச்சும் வனாந்தர வாசம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் கொடுத்துரும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு இடங்களைத்தான் நீங்க தேர்வு செஞ்சு ஒரு இடங்களை வாங்கி முதல்ல கட்டணும். இப்படி எல்லாம் ஒரு இடங்களை நீங்க வாங்கிட்டாலும் உடனே உங்க சௌகரியத்துக்கு நீங்க வீட்டை கட்டிட முடியாது. ஒரு நல்ல ஒரு ஜாதகரை அணுகி உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய தசாபுத்திகள் வந்துருச்சா இல்ல வல்லையா அப்படின்ட்டு. இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா பாஞ்சு லட்ச ரூபா கையில காசு வந்துச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, சரி பணம் இருக்குது பாரு போடு, இந்த மாசம் அடுத்த மாசமா ஆணி ஆடி ஆவணி போட்டுவிடு, வீட்டை பழக்கால் போட்டுவிடு, பூமி பூச்சி போட்டுவிடு, வீட்டை கட்டலான்னா வீட்டை நீங்க குழி கூட தோண்ட முடியாது. அப்படி குழி தோண்டினீங்கன்னா பாதியில நின்று போயிடும். அப்ப வீடு கட்டக்கூடிய நேரங்கள் கரெக்டா இருக்கணும் நம்ம ஜாதகத்துல. அப்ப நேரங்கள் சரியாக இருந்து ஒரு வீட்டை கட்டினீங்க அப்படின்னா அது சிறப்பான அடுத்த பரிணாமத்துக்கு போகும். அப்ப நீங்க ஒரு வீடு கட்டுறப்ப எந்த விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமாக செயல்படணும் அப்படின்னா, நீங்க வீடு கட்டுறப்ப முதல்ல அந்த கட்டடத்துடைய அளவுகள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நான் அடிக்கடி சொல்றது என்னன்னா, வாஸ்து என்பது ஒரு சாஸ்திரத்தில் ஒரு இருபத்தி ஐந்து சதவீதம் பங்கு வாஸ்தே தவிர முழுமையானது ஒரு கட்டடத்திற்கு வாஸ்தே அல்ல. வாஸ்து அப்படிங்கிறது பொதுவா இன்றைய காலகட்டத்துல இன்னைக்கு சிறப்பு விருந்தினர் பேசி சொல்றேன், வாஸ்துங்கிறது சிம்பிளா சொல்றேன். இன்றைய சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேள்வி வச்சோம்னா, ஐயா இவ்வளவு நேரம் வாஸ்துப்படி உட்காரல, தங்கப்பாண்டியன் ஐயா வாஸ்துப்படி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி உட்காரல. ஏன்னா அவர் இன்றைய சிறப்பு விருந்தினர். அப்ப இந்த சிறப்பு விருந்தினர் வாஸ்துப்படி எங்க உட்காரணும்னா இந்த மேடையில தான் உட்காரணும், அவரு அங்க உட்காரக்கூடாது. அப்ப சரியான இடத்தில் வாஸ்துப்படி இவர் இந்த இடத்தில் உட்கார்ந்திருந்தால் அது சரியான வாஸ்து, மாறி உட்கார்ந்திருந்தால் வாஸ்து தப்பு. இவ்வளவுதான் மேட்ரு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? வாஸ்து என்பது இந்த பஞ்சபூதங்களான நிலம், நீரு, நெருப்பு, காற்று. அப்ப நெருப்புன்னு என்ன? சமையல் அறை. நீர்னா என்ன? ஒரு சாமி சாமி ரூம் சம்பந்தப்பட்டது. காற்று என்ன? வடமேற்கு மூலை. நிலத்தத்துவம் என்பது என்ன? தென்மேற்கு மூலை. அப்ப ஒரு படுக்கை அறைய இந்த இடத்துலதான் அமைக்கணும், ஒரு சாமி அறையை இந்த இடத்துலதான் அறை அமைக்கணும், அடுத்தது ஒரு சமையல் அறையை இங்கதான் அமைக்கணும், ஒரு லெட்டின் பாத்ரூமை இந்த இடத்துலதான் அமைக்கணும் அப்படிங்கிறத இந்த நீரு, நெருப்பு, காற்று, ஆகாயமான இந்த அறைகளை சரியான திசையில போய் உட்கார்ற வைக்கிறதோட அந்த வாஸ்துக்கு வேலை முடிஞ்சு போச்சுங்க. அதுக்கு மேல வாஸ்துக்கு அங்க வேலையே கிடையாது. இதெல்லாம் ஓரம் கட்டி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இவ்வளவுதான் வாஸ்து. இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல வாஸ்து வேலை செய்யாது. சும்மா வா நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறது வந்து நம்ம யாரையும் குறை சொல்லல. வாஸ்தவோட மனையடி சாஸ்திரத்துக்கு வேலை இல்லைங்கிறாங்க, மனையடி அளவே வேலை இல்லைங்கிறாங்க. அப்படின்னா முன்னோர்கள் எல்லாமே அந்த சாஸ்திரங்களை கடைபிடிச்சு தான், மனையடிகளை அளவுல கடைபிடிச்சு தான் இன்னைக்கும் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கிறத தவிர வாஸ்துங்கிறதெல்லாம் அடிக்கடி நான் சொல்றது நேத்து வந்தது வாஸ்து. வாஸ்துங்கிறது நேத்து வந்தது, ரீசெண்டா வந்ததுதான். மனையடி சாஸ்திரங்கக்கூடிய அந்த சிற்ப சிந்தாமணி நூலிலேயே இந்த பூஜை அறை இங்கதான் வைக்கணும்னு வாஸ்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அதை வந்து நம்ம கொஞ்சம் வேற மாதிரி பொட்டு வச்சு பூ வச்சு சேலை கட்டி புடவை கட்டி எல்லாம் ஜாக்கெட் ஜன்னல்கள் எல்லாம் வச்சு அதை சோ பண்ணிட்டாங்க. ஆனா மனையடி சாஸ்திரம் என்பது மகத்தானது. அப்ப ஒரு வீட்டை நீங்க கட்டுறீங்கன்னா முதல்ல என்ன செய்யணும்? ஒரு நல்ல ஆலோசனை பேர்ல கட்டடத்துடைய நீளங்களை கரெக்டா வைக்கணும், கட்டடத்துடைய அகலங்களை கரெக்டா வைக்கணும், கட்டடத்துடைய உள்ளளவுகளை கரெக்டா வைக்கணும், வெளியளவுகளை கரெக்டா வைக்கணும். இப்படி இந்த கட்டடத்துடைய நீளங்கள், அகலங்கள், உள்ளளவுகள் இதையெல்லாம் சரியா வச்சு அந்த வீட்டுக்கு பொருத்தங்களை பார்க்கணும். எதா இருந்தாலும் சொல்றாங்கல்ல, ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குதப்பா, ஜம்முன்னு இருக்குதப்பா அப்படிங்கிறாங்களே. பொருத்தம், ஜோடி பொருத்தம் என்ன? இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் உள்ள பொருத்தம் தான் ஜோடி. அதைத்தான் பொருத்தத்துல இந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்காரருடைய உரிமையாளருக்கும் ஒரு ஜோடி பொருத்தம் வேணும். அதுதான் மனையடி சாஸ்திரம். அந்த சாஸ்திரத்தை தான் நம்ம கையாண்டு வீட்டை கட்டணும். அப்போ ஒரு அடிக்கணக்கு இருக்கு அப்படின்னா நீங்க அந்த அடிக்கணக்குல ஏற்கனவே மனையடி சாஸ்திரத்துல அடிக்கணக்கெல்லாம் சொல்லிட்டாங்க. ஆறு அடி நன்மை, எட்டு அடி நன்மை, பத்து அடி நன்மை, பதினோரு அடி நன்மை, பதினாறு அடி நன்மை, பதினேழு அடி நன்மை, இருபது அடி நன்மை, இருபத்தி ஒரு அடி நன்மை, இருபத்தி ரெண்டு நல்லது, இருபத்தாறு நல்லது, இருபத்தி ஏழு நல்லது, இருபத்தி எட்டு நல்லது, முப்பது நல்லது, இருபத்தி ஒன்பது நல்லது, இப்படி நூறு அடிக்கு மேல சொல்லியிருக்காங்க. நம்ம கிட்டத்தட்ட நான் ஆயிரம் அடிக்கு மேல அந்த அடிக்கணக்குல நிறைய எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த ஒவ்வொரு அடிக்கும் இப்ப நான் நானூத்தி ஐம்பது அடி எப்படி இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியும். இந்த நானூத்தி ஐம்பது அடிக்கு இதுதான் பலன், ஐநூறு அடி வைக்கலாம்னா ஐநூறு அடிக்கு இதுதான் பலன் அப்படிங்கிறத நம்ம தொகுத்து வச்சிருக்கிறோம். அப்ப உங்களுடைய கட்டடத்துடைய நீளங்களை அகலங்களை நீங்கள் சரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனா நான் நிறைய மேடையில இந்த மேடையில வந்து இன்னைக்கு ஒரு புதிய விஷயத்தை நான் சொல்லியே ஆகணும். இந்த குழி பொருத்தம் அப்படிங்கக்கூடிய விஷயத்த நிறைய பேர் நிறைய ஆங்கிள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையாலுமே ஏன் அனுபவம் அதுக்கு மேல பழமை வாய்ந்தவங்க நிறைய இருக்கலாங்க. ஆனா என்னுடைய அனுபவத்துல முப்பத்தஞ்சு வருஷத்துல அதிகபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் வீடுகளுக்கு மேல நான் மேப் போட்டு கொடுத்துருப்பேன். இந்த ஆயிரம் வீடுகளிலும் என்னுடைய ஃபார்முலாவில தான் நான் மேப் போட்டேனே தவிர வேற கால்குலேஷன்ல போட்டதே இல்லை. அது என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தரும் எல்லாமே முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு முப்பத்தி நாலு இன்ச்சு, அதாவது ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு அங்குலம் கொண்டது ஒரு மனக்குழி பொருத்தம்னு எல்லாருமே ஒரு கேட்டகரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதையும் தாண்டி முப்பத்தி ஆறு இன்ட்டு முப்பத்தி ஆறு ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு அங்கலம் கொண்டதுதான் ஒரு குழி. இதுதான் அனுபவத்துல நான் கண்டுபிடிச்ச விஷயம். இது நம்ம பாட்டுக்கு நம்ம சொல்லிட்டு வாயில வந்தது சொல்லிட்டு போயிடக்கூடாது. இதை நடைமுறையில பார்த்து அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்குதா அப்படின்னா, நான் ஒரு வீட்டை கட்டி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்டி கொடுத்த ஒரு இருபத்தஞ்சு வீட்டை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த இருபத்தஞ்சு வீட்டுக்கு நம்ம பொருத்தம் பார்த்திருக்கோம் பாத்தீங்களா? அந்த பொருத்தத்தின் பிரகாரம் அவருடைய வாழ்க்கை தரத்துல அவங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் நடந்திருக்குதானா நூறு சதவீதம் அவங்களுக்கு நடந்திருக்குது. இந்த பொருத்தம் கரெக்டா வந்திருக்குது. இதை மேடையில பேச வைக்கிறது கூட ஐம்பது பேர்த்த கூட நான் சொன்னா வர்றதுக்கு ரெடியா இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம அந்த கஸ்டமர் வந்து நம்ம மேல அந்த ஒரு பிரியம். ஏன்னா அந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் வீட்டுல சுமாரா இருந்தவங்க கூட நல்லா வீட்டை கட்டினாங்க, நாலு ஏக்கர் காடு பிடிச்சாங்க, பொண்ணு நல்லா படிச்சுது, படிச்ச உடனே கவர்மெண்ட் வேலைக்கு போயிருச்சு, பையன் படிச்சான் ஐடி ஃபீல்டுல வேலைக்கு போயிட்டான், உடனே நல்ல கல்யாணம், நல்ல குழந்தைகள், நல்ல வருமானம், ஃபுல் செட்டில்டு. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் வரைக்கும் எந்த அசம்பாவங்கள் நடக்காம ஃபேமிலி அப்படியே ரன் ஆகி போயிட்டே இருக்குது. அப்ப என்னன்னா அதுதான் அந்த மனைப்பொருத்தத்துடைய விளக்கம். அப்ப ஒரு வீடு நீங்க கட்டுறீங்கன்னா கட்டடத்துடைய நீளங்களையும் அகலங்களையும் சரியான அளவுகளை நல்லா புரிஞ்சுக்குங்க. வாஸ்துப்படி அப்படிங்கிறது ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் எதை எதை எங்கெங்க வைக்கணுமோ, சமையல் room, bedroom, hall, kitchen, dining, இதையெல்லாம் இந்த வாஸ்துப்படி ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த மனையடி சாஸ்திரத்தை தூக்கி கொண்டாந்து அப்படி உள்ள போர்வையாட்ட ஒரு போத்துனீங்கன்னா தான் அந்த வாஸ்து ஒரு முழு நிறைவு. வாஸ்துங்கிற ஒரு கட்டத்துக்குள்ள ஒரு போர்வைங்கிற மனையடி சாஸ்திரத்தை போத்தி வச்சுட்டீங்கன்னா அது முழுமையா வேலை செய்யும். அப்ப அந்த கட்டடத்துடைய நீள அகலங்களை மனையடி சாஸ்திரத்துக்காக முப்பத்தி ஆறு அங்கலம் இன்ட்டு முப்பத்தி ஆறு அங்கலம், அதாவது வந்து ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு அங்கலங்களால இல்ல ஒரு குழி பொருத்தத்துக்காக ஒன்பது அடி சார்பாக என்கிட்ட நிறைய பேர் இதுல போட்டிருந்தாங்க, சார் குழி பொருத்தங்கிறது ஒன்பதா இல்ல ஏழு புள்ளி அஞ்சா எட்டா அப்படின்னா, என்னுடைய அனுபவத்துல ஒன்பது தான். நான் என்னுடைய அனுபவத்தை வச்சு மட்டும் சொல்லல, நான் திருவண்ணாமலையில ஒரு மீட்டிங்ல பேசுறதுக்கு போயிருந்தேன். அவருடைய தாத்தா, நான் போன பார்த்தவரே வயசு எண்பது வயசு, அவருடைய தாத்தா மிகப்பெரிய மனையடி சாஸ்திர நிபுணரா. அவரு உங்க தாத்தா கட்ட வண்டியில் வச்சு கூட்டிட்டு போவாங்களா. நானு ஒருவேளை என் மனசுக்குள்ள உள்ள ஒரு எண்ணம் இருந்துட்டே இருக்குது, இல்ல எட்டா ஒன்பதா, நம்ம ஒன்பதுங்கிறோம் அடுத்தவங்க எட்டுங்கிறாங்களே, இதெல்லாம் எனக்குள்ள ஒரு தப்பான ஒரு எண்ணங்கள் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. ஆனா அந்த பெரியவர் வந்து மேடையில பேசுறதுக்கு வந்தாரு. பேசுறப்ப ஒரு வார்த்தை சொன்னாரு. அப்பதான் என் மனசு அப்படியே ரொம்ப சந்தோஷத்துல நடந்த திருவண்ணாமலையில தான் அந்த ஈஸ்வரனை நினைச்சு சந்தோஷப்பட்டேன். அந்த பெரியவர் என்னுடைய தாத்தா காலத்திலேயே இந்த மனப்பொருத்தம் மூணு சதுரடி மூணு சதுரடி ஒன்பது சதுரடி கொண்டதுதான் ஒரு கோல், அந்த கோளினுடைய நீள அகலங்களை மாறிய தொகைக்கு பெயர் தான் குழி அப்படின்ட்டு அழகா அற்புதமா அந்த எண்பத்தஞ்சு வயசு பெரியவர் அவங்க தாத்தா சொன்னதாகவே சொன்னார். அவரு தான் அதை தான் ஃபாலோ பண்றாரா. அப்ப நம்மளுக்கு முன்னாடியே ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணவங்களுடைய கருத்துக்களையும் நம்ம ஏத்துதானே ஆகணும். நம்முடைய அனுபவத்திலையும் பார்த்திருக்கிறோம். அப்ப ஒரு வீடு கட்டும் பொழுது முதல்ல இந்த மனப்பொருத்தம் பார்த்து அதுல நீங்க கட்டக்கூடிய மனை முதல்ல இந்த நாய் மனையா இல்ல கழுத மனையா இல்ல பேய் மனையா பாம்பு மனையா இது என்ன மனைன்னு பாருங்க. நீங்க நாய் மனையில வீட்டை கட்டினீங்கன்னா நாய் படாத பொழப்பு தான் பட்டே ஆகணும். கழுத மனையில வீடு கட்டினா கழுத சும பொத பொதி சுமைக்கிற மாதிரி வாழ்க்கை பூரா சுமந்துக்கிட்டே தான் இருந்தாகணும். அப்ப பசுமனை, சிங்கமனை, யானை மனை, கருட மனை, இப்படி மனையா நீங்க முதல்ல பண்ணுங்க. அடுத்தது வீட்டுக்கு வரவு செலவு ரொம்ப முக்கியம். ஒரு பத்து ரூபா சம்பாரி ஒரு எட்டு ரூபா சம்பாரிச்சா அட்லீஸ்ட் ஒரு ஏழு ரூபா செலவானா நமக்கு ஒரு ரூபா லாபம். அப்ப அந்த வரவு செலவு பொருத்தத்தை நீங்க கொஞ்சம் கவனமா பாருங்க. அதே மாதிரி வீட்டுக்கு முதல்ல வசியம் வேணும். இப்ப ஒரு பொண்ணை கட்டினாலும் இல்ல ஒருத்தரோட சேர்ந்தாலும் நம்மளுக்கு அவங்களுக்குள்ள ஒரு உறவு முறைகள்ல வசியம் இருக்கணும். இப்ப ஐயா வந்து நம்ம மேடைக்கு பேச வர்றாருன்னா நான் ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை நான் கூப்பிட்டா அவர் ஆசைப்பட்டு பிரியமா வரணும் அப்படின்னா எனக்கு ஐயாவுக்கு ஒரு வசியம் இருக்கணும். வசியம்னு என்ன? ஒரு அந்யோன்யம். சரி நம்ம பசங்க தான் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு அவர் பிரியப்பட்டு வரணும். அதுக்கு பேரு தான் வசியம். கூப்பிடறாப்புல வெய் தம்பி நான் வர்ற ஒரு ஏழு மாசத்துக்கு ஒரு ஆறு மாசம் சும்மா தொந்தரவு பண்ணாத அப்படின்னாருன்னா வசியம் இருக்குமா? வசியம் இருக்காது. அப்ப என்னன்னா வசியம் வேணும் வீட்டுக்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வடிவேல் சொன்ன மாதிரி, கவுண்டமணி சொன்ன மாதிரிதான் அங்கங்க வெடி சத்தம் டும்மு டும்முன்னு தான் கேக்குதே தவிர ஒரு வான வேடிக்கை பார்க்க முடியுதா? ஒரு வெளிச்சத்தை தான் பார்க்க முடியுதா? அப்பா உன்னால ஒரே ஒரு மிச்சம்டா, கரண்ட் பில்லு நான் கட்டுனதே இல்லடா அப்படிங்கிறல்ல. அது மாதிரி முதல்ல வீட்டுக்கு ஒரு வெளிச்சம் வேணும், அதுதான் நேத்திரம். அப்ப வீட்டுக்கு கண் பார்வை ரொம்ப முக்கியம். குருட்டு நேத்திரமா வீடு வந்துடக்கூடாது. குருட்டு நேத்திரமா வந்துட்டா நல்ல கோடீஸ்வரன் அல்வாவை கிண்டி வச்சு இப்படி முன்னாடி பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், வாயில வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த கதை தான் நேத்திரம். குருட்டு நேத்திரமா வந்துட்டா எல்லா சொத்து பத்து நிலம் பூமி சொத்து எல்லாம் இருந்தாலும் அனுபவிக்க முடியாம அப்படியே கட்டல் கடையில உட்கார்ந்துட்டே இருக்க வேண்டியதுதான். அது வீட்டோடைய கண் பார்வை ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்தது வீட்டுக்கு யோகம் ரொம்ப முக்கியம். அட்லீஸ்ட் வீடு கட்டினா நல்ல நல்ல சம்பவங்கள்னாச்சும் நடந்துகிட்டு இருக்கணும். வீடு கட்டினதுக்கு அப்புறம் கீழே விழுந்து மண்டை உடைய கால் உடைய சரைக்க இங்க போக அங்க இதெல்லாம் இருந்தா நல்லாவா இருக்கும். வீட்டோடைய யோகம் முக்கியம். இதை தாண்டி வீட்டுக்கு தப்பான சூத்திரம் வந்துடக்கூடாது. இந்த மரண சூத்திரம், மரண யோகம் இது மாதிரி வந்துடக்கூடாது. அப்ப நீங்க வீடு கட்டும் பொழுது அந்த குழிப்பொருத்தம் பார்ப்பது அவசியமானா நூறு சதவீதம் குழிப்பொருத்தம் பார்த்து வீடு கட்டவன் சோட போனதா சரித்திரமே இல்லை. அப்ப இதுக்கு அந்த மன பொருத்தத்தை பாருங்க. பசுமனை, யானை மனை, கர்ப்ப சிங்கமனை, கருடமனை வந்தா சிறப்பு. வரவை காட்டிலும் செலவு கம்மியா இருந்தா சிறப்பு.
வீடு கட்டுனா யோகம், நல்ல சித்த யோகம், சுபயோகம் வந்தா சூப்பர். வீட்டுக்கு கண் பார்வை ஏக நேத்திரமா வந்தா சிறப்பு. வீட்டுக்கு அட்லீஸ்ட் வயசு ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல வந்தா அது சிறப்பு. அடுத்தது வீட்டுக்கு கண் பார்வை இருந்தா சிறப்பு. இப்படி பதினஞ்சு பொருத்தங்கள் இருந்தாலும் நாம் எதிர்பார்க்கக்கூடிய இந்த ஐந்து ஆறு பொருத்தங்களை ரொம்ப முக்கியமாக நம்ம எதிர்பார்த்து வீட்டை கட்டினா மிக யோகமா இருக்கலாம். ஆனா அதையும் தாண்டி நான் வந்து இந்த ஜோதிடத்தையும் வாஸ்தியும் ஒரு விதத்துல கனெக்டட் பண்ணி நிறைய இடத்துல ஏன் நம்ம இந்த இடத்துல தோத்துருக்கிறோம், மனையடி சாஸ்திரம் பார்த்திருக்கிறோம், குழி பொருத்தம் பார்த்திருக்கிறோம், ஆனா இந்த இடத்துல நானே தோத்துருக்கிறேனே, ஒரு தப்பு நடந்திருக்குது என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்ச விஷயத்துலதான் என் அனுபவத்துல பார்த்த விஷயம் என்னன்னா, ஒருத்தருடைய வீடு கட்டுறப்ப நான் வீடு கட்டுறேன்னா என்னுடைய ஜென்ம நட்சத்திரம் என் பேர்ல ரெக்கார்டு இருந்து என்னுடைய ஜென்ம நட்சத்திரம் என்னவோ என்னுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவதா வரக்கூடிய நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரத்தில் ஒரு மனை பொருத்தம் நன்றாக இருந்து ஒரு குழி பொருத்தம் பார்த்து வீடு கட்டிட்டாங்கன்னா அந்த வைநாசிக தோஷம் அவர்களுடைய வாழ்க்கையை சிதைத்து விடுது விடுகிறது. இதுதான் விஷயம். எல்லா பொருத்தமே இருந்தா கூட இந்த நட்சத்திர பொருத்தம் இல்லைன்னா அந்த வீட்டுல சித்திரவதைப்படுறாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், நான் சொல்லக்கூடிய இந்த ஆறு பொருத்தத்தோடு வைநாசிக பொருத்தமும் வராமல் நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னாவே உங்க வீடு அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டகரமான யோகமான லட்சுமி குபேர யோகம் உள்ள ஒரு அதிர்ஷ்டமான வீடுகளாக நிலங்களாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதுவரை ஐயாவுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்மளும் இடையில வந்து ஒரு கேப்பை சொருகிட்டோம்னா எப்படி இருந்தாலும் நீங்க கேட்டுதான் நான் வேற வழியே இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எனக்கு தெரிஞ்ச சில ஜோதிட வாஸ்து ரகசியங்களை ஷேர் பண்ணிக்கிறேன் ஒளிவு முறை இல்லாம. இது பயனுள்ளதா இருக்கும் கண்டிப்பா, நிச்சயமா. இனிமேல் எல்லாருமே நீங்க புதுசா வீடு கட்டுறவங்க வாஸ்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் கொடுத்துட்டு மனையடி சாஸ்திரத்துக்கு பழைய சித்தாந்த முறைகளை நீங்க கையாளுங்க, வாழ்க்கை செழுமையாகுங்கக்கூடிய அற்புதமான தகவலை கூடி தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்படிங்கக்கூடிய அற்புதமான தகவலோடு மீண்டும் நான் அடுத்த தகவலில் சந்திக்கிறேன்.